அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகா தூங்குவதற்கு முன்பாக இந்த திக்ரை ஓதக்கூடியவர்களுக்கு மனக்கவலை மன கஷ்டம் போல நம் உடலிலே ஏற்படக்கூடிய காயங்கள் அனைத்திற்கும் மிக அழகிய மருந்தாக இந்த திகர் இருக்கிறது ஒரு மனிதருக்கு படுக்கக்கூடிய நேரத்தில்தான் தான் நம்மளுடைய மனக்கவலைகள் அதிகமாக இருக்கும் அந்த நினைப்பு அதிகமாக வரும் அந்த நேரத்திலே அல்லாவோடு நாம் அதிகமாக தொடர்பிலே இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நம்முடைய கவலையை கஷ்டத்தை காயத்தை போக்குவான் ஒரு அற்புதமிக்க ஒரு துவாவை அல்லாவுடைய தூதர் செல்லவாஹ செல்லம் அவர்கள் கற்றுத் கற்றுத்தந்திருக்கின்றார்கள் இந்த ஹதீஸை அலி ரதியவ்லாஹூ அன்பு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் புகாரிலே ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றன அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹூ அலைகு செல்லம் அவர்களுடைய அன்பு மகளார் அன்னை ஃபாத்திமா ரதை அல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டு வேலை செய்து காயங்களோடு கையுடைய காயங்களோடு இருந்த சமயத்திலே எனக்கு நீங்கள் ஏதாவது பணி செய்வதற்கு கைதிகளை அடிமைகளை எனக்கு வீட்டு வேலைக்கு அனுப்ப வேண்டும் என்று நரிசல்லாஹ் வலிவு செல்லும் அவர்களிடத்திலே முறையிடுகின்றார்கள் ரதி அதையல்லாஹூ அன்ஹா அவர்கள் முறையிட்ட நேரத்திலே அல்லாவுடைய தூதர் செல்லாஹாஹு அவர்கள் அடிமைகளை விட உன்னுடைய காயத்திற்கு மருந்து கொடுப்பதற்கு ஒரு அழகிய திகர் இருக்கிறது இந்த திகிரை நீ படுப்பதற்கு முன்பாக என்னுடைய அருமை மகளே நீ படுப்பதற்கு முன்பாக இந்த திகிரை ஓதினால் அல்லாஹ் உன்னுடைய காயத்தை உன்னுடைய கஷ்டத்தை போக்கி விடுவான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் செல்லல்லா செல்லம் செல்லும் அவர்கள் கூறுகின்றார்கள் அந்த அருமையான திகர் உங்கள் படுக்கைக்கு செல்லுவதற்கு முன்பாக நீங்கள் முப்பத்தி மூன்று முறை சுபகான் அல்லாஹை நான் தூயவன் என்று துதிக்கிறேன் என்றும் முப்பத்தி மூன்று முறை அல்ஹமுது எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்றும் முப்பத்தி மூன்று முறை அல்லாஹு அக்பர் அல்லாஹ் மிக பெரியவன் என்றும் நீங்கள் திகிர் செய்யுங்கள் அது உங்களுக்கு பணியால் ஒருவர் இருப்பதை விட சிறப்புக்கு உரியது என்றார்கள் இறை தூதர் சல்லாகொடங்கி வசல்லம் என்று இந்த நேரத்தில் அங்கியானது அல்லாஹன்கா அவர்கள் இந்த திகரை அறிவிப்பு செய்கின்றார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னதாக